வேற லெவலுங்க எப்படி இருக்கு என்ஜாய் பண்ணீங்களா சூப்பரா இருந்துச்சுங்களா சரிங்க மார்னிங் மக்களே இப்போ வந்து உள்ள வந்து ஒரு புகா மாதிரி இருக்கு அப்ப என்ன கூட்டிட்டு போற பாருங்க போயிட்டு இருக்கா போறியா போட போட ஆமா சாயிரம் ரூபாய் கழுந்து தண்ணியோட போயிருப்பீங்களா நீங்க எல்லாருமே சொன்னீங்க இது குளிக்கிறதுக்காக வந்தீங்க இல்ல வேற ஏதாச்சும் வருஷத்துக்கு வருஷத்துக்கு ரெண்டு டைம் வருங்களா வாட்ஸ்அப் மக்களே வெல்கம் டு மோனோவல் நான் உங்கள் மோகன் இப்பெல்லாம் பார்த்திங்கன்னா சம்மர் சீசன் ஆரம்பிச்சிச்சுங்க வெயில் போட்டு பிச்சு பறக்க விட்டுட்டு இருக்குது அது இந்த ஈரோட்டு மக்களில் என்ன பாவம் பண்ணாங்களோ தெரியல நாம் யாருக்கு என்ன தீங்கு செய்தோம் நமக்கு மட்டும் ஏன் இப்படி எல்லாம் நடக்கிறது டெய்லியும் நூறு டிகிரி நூறு டிகிரி நூறு டிகிரினே தான் இருக்குது அதுக்காக ஒரு ரெண்டு ப்ளேஸுங்க சம்மர் பிளேஸ்ல வந்துட்டு போய் குளிச்சுட்டு சில் பண்ணுறதுக்கு ஒரு ரெண்டு பிளேஸ் எடுத்து வச்சிருக்கேன் ஒன்றில் தான் இப்ப நம்ம நின்றுட்டு அது எங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடிவேரிங்க கொடிவேரி பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்கும் பாதி பேத்துக்கு தெரிஞ்சிருக்காது இதை பத்தி தான் இந்த ஃபுல்லாக பார்க்க போறோம் ஓகே மக்களே வீடியோக்குள்ள போயற மக்களே சத்தியமா சொல்றேன் இது கொடிவேரி மாதிரியே தெரியலிங்க எல்லாம் இந்த அடிக்கிற வெயிலுக்கு அதுக்கு ஈரோட்டில் இங்க எப்படி குளிச்சுட்டு இருக்காங்க பாருங்க அப்பா தெரியுதா அங்க பாருங்க எவ்வளவுக்கு இது வந்து இடமே தான் நம்ம ஞாயிற்றுக்கிழமை ஐயோ சாமி எப்ப இருக்கிற பாருங்களே நம்மளாங்க போலாங்க பக்கத்துல போயிட்டு பாக்கலாம் எப்படி மக்களே அவ்வளவுதாங்க என்ன எல்லாம் ஒரே ட்ரெஸ் போட்டிருக்கோம் அப்படின்னு பாக்காதீங்க அப்பவா வா போய் வாழ்கிட்ட காட்டுவீங்களா நானும் அப்படின்னு சொல்லி காட்டுவீலுக்கு அது இல்லாம இந்த வெயிலுக்கு எல்லாமே குளிக்கணும்னு எல்லாருமே நினைப்பாங்க ஏன்னா வைங்க அட்டி பிச்சு பறக்க முடியுது வெயில் அங்கேருந்து வரவே முடியலைங்க சரியான வெயில் அடிக்குதா அதனால் சரி இது மாதிரி குளிக்கிற இடமா இருந்தால் மக்கள் வந்து கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட்டாக பார்ப்பாங்க சரி கொடிவேரி இப்போ எப்படி இருக்குதுன்னு தெரியல சரி வந்தது வந்துட்டு இன்னும் ஒரு எண்பது கிலோமீட்டர் தான் அப்படியே கையோடு அழுத்திடலாம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து பார்த்தா அவ்வளோ கூட்டம் ஏன்னா எல்லாருமே அவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக இருக்காங்க அதுவும் இவ்வளோவ் கூட்டமாக நான் பா இங்கே வந்திருக்க கொடிவேரிக்கு ஆல்ரெடி ஒரு வீடியோவும் போட்டிருக்கேங்க ஆனால் வந்துட்டு இவ்வளோ இன்ட்ரெஸ்ட்டாக வந்து நான் பார்த்தவே இல்லை இன்றைக்கி செம்ம கூட்டம் இருக்குது அது இல்லாமல் நம்ம குளிக்கிற இடத்துக்கு போனதுக்கப்புறம் பாருங்களே அங்கே இதை கூட பயங்கர கூட்டங்க இப்போ போயிடுச்சேன்னு தெரில நாங்கள் வந்து ஒரு ஒரு ஒன்றரை மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு இங்கே தான் இருக்கோம் அங்கே பார்த்தீங்கன்னா இன்னும் பயங்கர கூட்டமாக இருக்குது அங்கே போய் காட்டுறோம் பாருங்கள் இந்த சைட்லேருந்து ஒரு வியூ காட்டுறேன் பாருங்கள் எப்படி இருக்குன்ட்டு பயங்கரமாக இருக்குங்க கொடிவேரியோட மொத்த அழகே பார்த்தீங்கன்னா இங்கேருந்து பார்த்தா பயங்கரமாக இருக்கும் அங்கே பாருங்கள் கீழே எவ்வளோ பேர் இருக்காங்க

எப்படி இருக்கு அப்படியே அடிச்சுட்டு போனால் பயங்கரமாக இருக்கும் சத்தியமாக ஃபஸ்ட் டைம் எப்படி பார்க்குறேன் எத்தனை டைம் வந்திருக்கேன் சரியான பயங்கரமாக இருக்கு எங்க எல்லாத்துக்கும் ஒரு அன்பான வேண்டுகோள் பார்த்து குடிக்கணும்னு சொல்லிட்டு காவல்துறை அறிவிப்பு இருக்குது அதனால கொஞ்சம் சவுண்ட் கம்மியாக தான் கேட்க அவனுக்கு ஒரு சேர்ந்து பார்த்து போங்கடா போங்கடா போய் வேலையில பாருங்கடா அப்பா என்னடா வெயில் இப்படி அடிக்குது கருணி இல்லையா சாமி கருணி இல்லையா எங்களுக்கு ஒரு இது காட்ட மாட்டியா மக்களே எவ்வளவு கூட்டன்னு பாருங்க அரிக்க நீச்சல் மறந்துருச்சு பாருங்க எவ்வளோ கூட்டுறோம் பாருங்க அப்போ அவங்க புளிச்சுட்டு இருக்கிற பக்கம் போய் காட்டுறேன் பாருங்கள் போட்டோ ஃபோட்டோ எடுக்கிறதுக்குலாம் ரூபாடா இந்த சைடு அந்த ஃபோட்டோ இருக்காங்கல்ல அந்த நம்ம வந்து இருக்கிற மாதிரி அந்த மாதிரி ஃபோட்டோஃப்ரம் போட்டா ஆனை கூட்டிகிட்டு வந்துட்டு கொடியா கூட்டிகிட்டு வந்துட்டு ஒரு ஃபோட்டோ எடுத்துகிட்டு போடாதா இல்லைங்க எடிட் பண்ணி கட் பண்ணிக்கிட்டே எடிட்டிங்கில் போட்டேன் அப்படியே இருங்க யாசர் வரட்டும் ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும்னா அவன் சேனலில் பாருங்கள் நல்லா ஃபுல்லாக நல்லா எடுத்துருப்பா நான் வந்துட்டு சரி இது வந்துட்டு உங்கள்கிட்ட தெரிவிக்கணும் இதுவும் காரணம் மலையமோ அப்படின்னு சொல்லிட்டு தான் இது வீடியோ எடுக்கிறேன் நான் கொஞ்சம் கம்மியாக தான் போடுவேன் இல்லை ஃபுல்லாக டீட்டெயிலாக வேணும் அப்படின்னு அவன் சேனலில் பார்த்துருங்க ஐயோ சரியான கூட்டங்க செருப்பை கழட்டிவிட்டு தூக்கி போயிருவே சரிவா கண்டிப்பாக போக அவன் கழிச்சிட்டு போனால் தண்ணி அதிகமாக அடிச்சுட்டு போயிடும்

இந்த ஃபர்ஸ்ட்டு வந்துட்டு இந்த அருவிக்கிட்ட போகலாங்க அதுக்கப்புறம் வந்து அந்த பக்கம் போகலாம் நேய் எல்லா பக்கம்தான்டா லேடிஸ் இருக்காங்க மனசாட்சியே இல்லாமல் லேடிஸ் இருக்காங்கங்கிற அங்கே பாருங்கள் எவ்வளோ கூட்டுன்னு நம்மளாம் இளந்தாரி பசங்க இளந்தாரி பசங்களா ஃபர்ஸ்ட் இதில் போய் ஒரு குளியல் போட்டு வரலாம்ண்ணா குழந்தைங்க எல்லாம் இந்த சைட் இருக்கீங்க ஒரு அருவியில் போய் ஒரு அடி அடிச்சுட்டு வரலாம்

உங்க பேருனா ரவீன் என்னீன் எந்த ஊர்ல இருந்து வரீங்க லீவ் ஆனா இன்னைக்கு செவ்வாய் கிழமை எவ்வளவு கூட்டமா இருக்கு எப்பவுமே செவ்வாய் கிழமை கூட்டமா இருக்குமா எத்தனை டைம் வந்திருக்கீங்க பத்து டைம் வந்துருக்கீங்களா இப்போ காலையில எத்தனை மணிக்கு வந்தீங்க காலையில நான் பத்து மணிக்கு பத்து மணிக்கு வந்து நேரம் மீன் எல்லாம் வேற லெவலில் எதுக்கு எப்படி இருக்கு வேற லெவல் சரி சரி நீங்க யார வந்தீங்க தங்கச்சி எல்லாம் சரி சரி

வளக்குதுங்க அந்த சைடு ஃபுல்லாக வளக்குது இது கீழே பாருங்க ஒரு சைடு வந்துட்டு அந்த கம்பி இருக்கு அதை கொடுத்து ஏ அப்போ உன்னையுமே ஒருத்தர் காப்பாற்றணும் ஏய் எதுக்கு சாட்சி போட்டு வந்தால் எதுக்கு பேண்டோட குளிக்கிற அருமையிடாடா பேண்ட் எழுத்துடாக்கா பேண்ட்டோடய வந்துட்டேடா

Hey, I'm lazy. Hey.

उन लोगों पर क्या எப்படி இருக்கு பயங்கரமா இருக்கா கம்மியா இருக்கா நீங்க எந்த ஊரு ஒருத்தா நீங்க எந்த ஊர்னா சென்னை ஓகே ஓகே சென்னை வரீங்களா நீங்க எல்லாருமே சொன்னீங்க ஓகே ஓகேங்களா இது குளிக்கிறதுக்காக வந்தீங்க இல்லை வேற ஏதாச்சும் ஓ வருஷத்துக்கு ரெண்டு டைம் வரீங்களா பயங்கரம் சூப்பர் நானா சூப்பர் மக்களே இன்னும் அந்த சைடு போலாங்க இங்க இருந்துட்டு கொஞ்சம் வந்துட்டு நல்லா குளிக்க முடியல ஏன்னா தண்ணி கொஞ்சம் ஓவரா அடிக்குது அதனால கொஞ்சம் சென்டரில் போய் குளிச்சா நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் கிளம்பிட்டோம் யாரும் பிடிக்க மாட்டேங்கிறேன் அந்த சைடு குடிச்சுட்டு இருந்தாலும் இங்க வந்து இங்க வந்துட்டேங்க இப்போ மாதவி அம்மா மாதவி அம்மா கிடைச்சாங்க மாதவி அம்மா நீங்க மஸ்தது எவ்வளவு பாருங்க யாசரு இன்னும் ரெண்டே வருவாடையா இத

நாளாஜாட நூறு கிலோமீட்டர் போகணும் கடந்து அப்போ எப்படி இருக்குது நல்லா இருக்கு நல்லா இருக்கா வந்தானா வரட்டானா வர இன்னும் வந்துட்டு காரணாம்பளையம் ஒன்று இருக்குங்க அதையும் அதையும் வந்து இதில் ஆட் பண்ணுற மொத்தம் ரெண்டு வீடியோவும் போடுறேன் நீங்கள் வந்து அப்படி சம்மருக்கு போகிற மாதிரி இருந்துச்சுன்னா இந்த கொடிவேரி வந்தாலும் ஓகே இல்லை காரணாமலையம் வந்தாலும் ஓகே எதுவும் உங்களுக்கு பெஸ்ட்டாக உங்களுக்கு வந்துடுங்க இதோட லிங்க் வந்துட்டு இதோட மேப்பில் மேப்போட லிங்க் வந்துட்டு டிஸ்கிரிப்ஷனில் தரேன் அதோட தரேன் செக் பண்ணி பார்த்துட்டு இருக்கு மக்களே இங்கே வர வர செம்மையாக இருக்குங்க செம்ம பயங்கரமாக இருக்குது இங்கே பாருங்க எவ்வளோ எவ்வளோ பாருங்க மாதவி அம்மாவை பெரிய கடல் கண்ணி கடல் கண்ணியா இங்கே வர வர செம்ம ஆழமாக இருந்துட்டுருக்கு இருக்கு பயங்கரமாக இருக்குது இருக்கு வாழலாம் இருக்காங்க கம்மு போகணும்

நீ மும்பை இந்தியன்ஸ் ஃபேன் ல ஒத்துகிற பாப்பா இது நல்லா இருக்குதே கடவுள் நம்ம பக்கம் இருக்கான்டா எல்லாமே நமக்கு துணையா நல்லா இருக்கு மக்களே இந்த சே சூப்பரா இருக்கு ஆ சீபாரйга எவ்ளோ ஆளா வந்திருச்சு ஆனா தண்ணி நிறைய இருக்கும் போது மட்டும் இவ்ளோ ஆளா இருக்கும் தண்ணி கம்மியா இருக்கே கமெண்டா புடிச்சிரு புடிச்சிருன்னு போய் அவங்களே உட்டு மோதிட்டு

இவ்வளோ வேற ஒரு ரெண்டு மணி நேரம் ஆடி சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க யூடியூப்ல ஒரு ஆப்ஷன் பண்ணல அதான் அவ்வளோதான் மக்களை கிளம்ப போறோம் அவ்வளோதான் ஒரு ரெண்டு மணி நேரம் குளிச்சு வச்சிருக்கேன் இதுக்கு மேலே ஆட்னா இன்னும் ஊருக்கு வேற இன்னும் ஒரு கடல் கடந்த பயிற மாதிரி இன்னும் ஒரு ரெண்டரை மணி நேரத்துக்கு மேலே போகணும் அதுக்கே நான் தயாராகிடும் முடிஞ்சால் வந்துட்டு நான் காரணம் வீடியோ இந்த வீடியோடைய இது அட்டாச் பண்ணுறேன் அப்படி இல்லை அப்படின்னா தனியாக வேணால் வீடியோ போடுறேன் ஓகே மக்களை இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு நோட்டிஃபிகேஷன் வந்து ஆள் கொடுத்துருக்கேன் அப்படி நீங்கள் வந்துருந்தீங்கனாலும் கமெண்ட் பண்ணுங்கள் அப்படி வரப்போகிறேன் அப்படின்னு இருந்தாலும் இங்கே வந்து கண்டிப்பாக வாங்க இதோட இது வந்து லிங்க் வந்து நான் மேப் வந்து இதை டிஸ்கிரிப்ஷன் தரேன் அதை செக் பண்ணி பார்த்து அப்படி வந்துருங்க ஓகே மக்களை அப்படி ஒரு நல்ல வீடியோவில் வரேன்